இப்படி ஒரு நாரா வாயி உண்மையில சொன்னா குப்பை, அதாவது சாக்கடையை விட ஒரு நாரா வாயி நம்ம நயினாரினுடைய நார வாயி. இவர் என்னமோ பெரிய பாஜகவினுடைய தமிழ்நாட்டில் ஒரு தலைவராக இருந்துட்டாருன்னா, இவர் என்னமோ உலகத்திலேயே இவர் தான் பெரிய பொருளாதார நிபுணர், இவர் தான் ஊர் நாடு இந்த உலகத்துக்கெல்லாம் பாதுகாப்பு துறை அமைச்சரே இவர் தான். இவர் தமிழ்நாட்டில் இவர் வந்து ஆட்சியை இவர் தான் தமிழ்நாட்டில் ஆட்சி மாற்றத்தை எல்லாத்தையுமே இவர் தான் பண்ண போகிறாரு. நம்ம ஆள் நயினார், நம்ம ஆள் நயினார் இந்த உலகத்திலேயே நயினார் மாதிரி ஒரு பெரிய புத்திசாலி, ஒரு மாமேதை, உத்தமர் இந்த உலகத்திலேயே இல்லை. நயினாரினுடைய வாழ்க்கை வரலாறுலாம் எடுத்து போட்டிங்கன்னு வைங்களேன், நாரி நாத்தம் எடுத்து போயிடுமுங்க. நயினாரு உங்களுக்கெல்லாம் ஞாபகம் இருக்கா? கடந்த தேர்தலில் கட்டுக்கட்டா கட்ட பையில 4 கோடி ரூபாயா கட்டுக்கட்டா தேர்தலுக்கு கொடுக்கறதுக்கு சிக்கினாரு, ஞாபகம் இருக்குதா? 4 கோடி. ஏதோ பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியில் இருக்கிறதுனால அதை வந்து பெருசுபடுத்தாமல் விட்டுட்டாங்க. இதுக்கு முன்னாடி ஒரு கண்டெய்னரில் வேற போச்சு தெரியுமா? அம்மையார் ஜெயலலிதா அவர்களுடைய காலத்தில் அந்த கண்டெய்னரில் கட்டுக்கட்டா பணம் இருந்துச்சு, அது என்ன ஆச்சுன்னே தெரியல. நம்ம நயினாரு 4 கோடியை மஞ்சப்பையில் கட்டுக்கட்டாக எடுத்துக்கொண்டு சிக்கி அதில் சீரழிஞ்சு சின்னாவினமானவர் நம்ம நயினாரு. நம்ம நயினாரு கனிம வள கொள்ளையில் நெல்லை பகுதிகளில் மன்னாதி மன்னனாக திகழ்ந்து கொண்டிருக்கக்கூடியவர். இவர் அல்லாத லாரி இல்லை, இவர் அல்லாத லாரியில் இவர் அல்லாத மணல் இல்லை, அல்லாத ஜல்லி இல்லை, அல்லாத கல் இல்லை, கனிம வளங்களை எல்லாம் கோடி கோடியாக வெட்டி குமிச்சு சம்பாதிக்கிறவர் நம்ம நயினாரு. ஆனால் நம்ம நயினாரு என்ன பண்ணியிருக்கிறாரு? thrisha குறித்து பேசியிருக்கிறாரு. ஏங்க, பாரதிய ஜனதாங்கிற ஒரு கட்சியில் இந்த நடிகைகள் எல்லாருமே பத்தினிக்கு பத்தினி, 1000 விளக்கு தொகுதி அபூர்வ சிந்தாமணி எல்லாத்தையும் கொண்டு வந்து இவங்க இந்த நடிகைகளை கூப்பிட்டு கவர்ச்சிகரமாக அன்னைக்கு வரும்போது, அன்னைக்கெல்லாம் அந்த அம்மா பேர் என்ன, நமிதாவா? நமிதா பின்னாடி எல்லாம் பிட் நோட்டீஸ் ஓட்டுற மாதிரி ஒன்றுமே இல்லைங்க. பின்னாடி பிட் நோட்டீஸ் ஓட்டுற மாதிரி அந்த அம்மா வந்து ஒரு இடத்துல வந்து ஓட்டு கேட்டுச்சு. எப்படி எவ்வளோ கவர்ச்சிகரமாக நீங்கள் பாஜகவுக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னுச்சு. அப்போது நடிகைகளை ஒவ்வொரு தேர்தல்லையும் அவங்க கொண்டு வந்து வச்சு இவங்க குத்து விளக்கு ஏற்றி குல விளக்கு கொண்டாந்து குத்து விளக்கு ஏற்றுவானுங்க. இதெல்லாம் நம்ம பாரதிய ஜனதா கட்சியில் நடந்திருக்குது. இதெல்லாம் இன்னைக்கு வரையும் நடந்திருக்குது. யாருன்னா அவங்கெல்லாம் கவர்ச்சி கன்னியாக இருந்து அவங்க சினிமாவில் எல்லாத்தையும் ஆண்டு அனுபவித்து முடிச்சதுக்கப்புறம் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஆண்டு அனுபவித்து முடிச்சதுக்கு அப்புறம் இவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்க அங்கே ஆண்டு அனுபவிச்சு முடிச்ச உடனே இங்கே கொண்டாந்து இவங்க கட்சியில் வச்சுப்பானுங்க. இதுதான் இந்த கட்சியினுடைய ஒரு நிலை. இப்போ இப்படிப்பட்ட ஒரு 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 கட்சி பாரதிய ஜனதா கட்சி. எந்த ஊரில் கவர்ச்சி நடிகையாக இருந்தாலும், கவர்ச்சி கன்னியாக இருந்தாலும் சரி, கவர்ச்சி பன்னியாக இருந்தாலும் சரி, பிடிச்சி கொண்டு வந்து வச்சு தான் கட்சியில் வச்சு எங்களுக்கு ஓட்டு கேளுங்க, எங்களுக்கு ஓட்டு கேளுங்க, எங்களுக்கு ஓட்டு கேளுங்க அப்படின்னு தமிழ்நாட்டில் எப்படியாவது நாம் வந்து தவமின்றி தவமாவது இருந்து ஒரு ஓட்டை வாங்கிவிடணுங்கிறது தான் இவங்களுடைய கொள்கையும் கோட்பாடும். இப்படிப்பட்ட ஒரு கட்சி, நீங்கள் ஒரு அரசியல் கட்சியில் ஒரு தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவர், உங்கள்கிட்ட ஆதாரபூர்வமான விடயங்கள் இருந்தால் நீங்கள் பேசலாம். உண்மையிலேயே நீங்கள் உண்மையான ஒரு ஒரு நல்ல ஒரு அரசியல்வாதி, ஒரு ஆரோக்கியமான ஒரு அரசியல்வாதினா ஆரோக்கியமான கருத்துக்களை முன்வைக்கலாம். என்னையா அந்த வீட்டில் இருக்கிற பொம்பளைங்க மாதிரி குழாச்சண்டை போடுற மாதிரி என்னையா அதெல்லாம் அசிங்கமாக இருக்குது, அவமானமாக இருக்குது. அதெல்லாம் ஒரு மனுஷன்னு நடமாடுறாரு நயினார். நயினார் ஒரு மனுஷன்னு நடமாடிக்கிட்டு இருக்கிறாப்புல. நான் ஒரு கேள்வி கேட்குறேன் இந்த நயினாருக்கு, நீங்கள் இருக்கீங்களே கட்சி, கூட்டணி கட்சியில் இருக்கீங்களே ஐயா, எம்ஜிஆரினுடைய தனிப்பட்ட வாழ்க்கை குறித்து உங்களால் பேச முடியுமா? எம்ஜிஆரினுடைய ராமாபுரம் தோட்டம் குறித்து உங்களால் பேச முடியுமா? அம்மையார் ஜெயலலிதா அவர்களினுடைய வாழ்க்கை குறித்து உங்களால் பேச முடியுமா? அம்மையார் ஜெயலலிதா அவர்களினுடைய தனிப்பட்ட ஒரு வாழ்க்கை குறித்து உங்களால் பேச முடியுமா? தில்லு திராணி இருக்குதா? தில்லு திராணி இருக்குதா ஐயா? இருக்கா உங்கள்கிட்ட தில்லு திராணி இருக்குதா? ஒரு மனுஷன் எப்பொழுதுமே ஒரு அரசியலை ஆரோக்கியமாக எதிர்கொள்ளணும். அவன் தான் ஒரு மனுஷன். உங்க கட்சியில் இருக்கிறாங்களே அந்த அம்மா குஷ்பு, அந்த அம்மாவினுடைய வாழ்க்கையை உங்களால பேச முடியுமா? அந்த அம்மாவினுடைய வாழ்க்கை வரலாற்றை உங்களால் பேச முடியுமா? அந்த அம்மாவுடைய குஷ்புவினுடைய வாழ்க்கை வரலாற்றை உங்க கட்சியிலையும் தானே பொம்பளைங்க இருக்கிறாங்க, பேச முடியுமா? கேட்குற கேள்விக்கு போய் சொல்லுங்க ஐயா, நயினார் ஐயா, கேட்குற கேள்விக்கு போய் சொல்லுங்க. உங்க வீட்டில் யாராவது இருக்கிறாங்கன்னு நாங்கள் வந்து பேசுகிறோமா? உங்கள் வீட்டில் இவங்க இருக்கிறாங்க அவங்க இருக்கிறாங்கன்னு யாராவது பேசுகிறாங்களா? பொது வாழ்க்கையில் இதெல்லாம் ஏதாவது பேசப்படுதா? இல்லை. நீங்கள் உங்களுடைய தனிப்பட்ட விடயங்கள் குறித்து நம்ம பேசலாம். நீங்கள் குற்றாலம் மலையே உங்கள் மலைன்னு சொல்லி போராடிக்கிட்டு இருக்கிறீங்க. அந்த குற்றாலம் மலைக்கு நீங்கள் பட்டா போடுவதற்கும் அருவி விழுகிற தண்ணியை ஏன் தண்ணின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க. நெல்லை பகுதிகளில் இருக்கக்கூடிய எல்லா கனிம வளங்களையும் கொள்ளையடித்து எல்லாவற்றையும் தன்வசப்படுத்தி இருக்கக்கூடிய கனிம வள திருடன் இந்த நயினார் நாகேந்திரன். கனிம வள திருடனுங்க. நான் சொல்றேங்க, சமூக வலைதளங்கள்ல நீ முடிஞ்ச வழக்கு பதிவு பண்ணு. நான் சொல்றேன், நீ கனிம வள திருடன். 4 கோடி ரூபாயை எடுத்து கட்டப்பையில வச்சு இந்த ரயில் வண்டியில ஏற்றி விட்டு ஒட்டுமொத்தமாக சிக்கிய ஒரு மிகப்பெரிய ஒரு ஊழல்வாதி. 4 கோடிங்க கட்டப்பையில. நயினார் எப்படி திருநெல்வேலி ஜெயிச்சாரு? இவருக்கு என்னங்க செல்வாக்கு இருக்குது? என்ன செல்வாக்கு இருக்கு நயினாருக்கு? இப்ப நயினாரை பாஜக கட்சி ஒட்டுமொத்தமா இப்ப முடிஞ்சு போச்சு. அண்ணாமலை இருக்கும் போதாவது இந்த கட்சி கொஞ்சமாவது இருந்துச்சு. இப்ப மொத்தமா அந்த கட்சிக்கு சோலி முடிஞ்சிருச்சு. நயினாருக்கு என்ன பேசுறதுன்னு தெரியாம vijay குறித்து பேசுறாரு. vijay வந்து ஆம்பளையா? vijay ஒரு ஆம்பளை. பாஜகவை எதுக்குறான், பாஜகவை எதுக்குறாரு, திமுகவை எதுக்குறாரு, அதிமுக. vijay ஒரு ஆம்பளை. vijay ஒரு ஆம்பளையா இருக்கிறதுனாலதான் களத்துல எதிர்த்து பேசுறாரு. உங்களுக்கு தில்லும் திராணி இருந்துச்சுன்னா ஆரோக்கியமான அரசியலை எடுத்து பேசுங்க. என்னைக்காவது நயினாரை பத்தி தனிப்பட்ட ஒரு வாழ்க்கையில பேசியிருக்கிறாரா? நயினாரினுடைய தனிப்பட்ட ஒரு வாழ்க்கையை பற்றி ஏதாவது பேசியிருக்கிறாங்களா யாராவது? இல்ல ஐயா, பாரத பிரதமர் மோடிஜி அவர்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையை பேச முடியாதா? மோடிஜி அவர்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில இருக்கக்கூடிய நல்லது கெட்டதை எது யாரும் பேச முடியாதா? பேச முடியாதா? எல்லாருக்கும் தனிப்பட்ட வாழ்க்கையை எடுத்து புரட்டி பார்க்கும்போது நல்லா இருக்காதுங்க. ஆனா நீங்க ஒரு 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 கட்சியை விமர்சனம் செய்யலாம். அவர் ஜெயிக்க மாட்டாருன்னு சொல்லுங்க, அவர் தோத்து போயிடுவாருன்னு சொல்லுங்க, அவர் அப்படின்னு சொல்லுங்க, இவர் இப்படின்னு சொல்லுங்க, அவர் சும்மா பேசிக்கிட்டு இருக்கிறாருன்னு சொல்லுங்க, இதெல்லாம் சொல்லலாமுங்க. ஆனா நீங்க ஒரு தனிப்பட்ட ஒருவரினுடைய இது குறித்து நீங்க எப்படி பேசலாம்? இப்ப thrisha குறித்து நீங்க பேசியிருக்கிறீங்க, உங்ககிட்ட என்ன ஆதாரம் இருக்கு? thrisha குறித்து பேசுவதற்கு உங்ககிட்ட என்ன ஆதாரம் இருக்கு? அவர் குடும்பத்துல இல்ல, அவர் குடும்பத்துல இருக்கிறாரு, இதை பற்றிய கவலையும் அக்கறையும் உங்களுக்கு என்ன? நீங்க எதுவும் போய் thrishaவுக்கு விளக்கு பிடிச்சிங்களா நயினார் ஐயா? நயினார் ஐயா, thrishaவுக்கு நீங்க எதுவும் போய் வழக்கு கிழக்கு பிடிச்சிக்கிட்டு இருந்தீங்களா? ஏதாவது உங்ககிட்ட ஆதாரம் இருக்கா? சொல்லுங்க. நீங்க நான் thrisha கிட்ட நீங்க என்ன வர வர நயினார் பேசுவார்னு பார்த்தா பயில்வான் ரங்கநாதன் மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிறாரு. இவர் போய் பெட்டில் இவர் பெட்டு கிட்டு போட்டு தலகாணிலாம் எடுத்து வச்சு பூவெல்லாம் தூவி விட்டு இவர் வந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிறாரு. வர வர பயில்வான் ரங்கநாதன் மாதிரி ஆயிட்டாருங்க. பயில்வான் ரங்கநாதனுடைய பொழப்பே இதுதான். யார் எங்கே போனா எப்போ பயில்வான் ரங்கநாதன் போய் விளக்கேற்றி விடுவாப்புல, ஏற்றி விட்டதுக்கு அப்புறம் தான் நடக்கும் நிகழ்ச்சிகள்லாம். அந்த மாதிரி இருக்கு. அவர் vijay வீட்டில் இருக்கிறாரு, வீட்டில் இல்லாமல் போறாரு, அவர் எங்கே இருந்துட்டு போறாரு, அவர் இவர் இவங்க கூட இருக்கிறாங்க அப்படின்னா இது எப்படிங்க நீங்க பேச முடியும்? இது எப்படிங்க சாத்தியமாகும்? எப்படி சாத்தியமாகும்? அரசியலை ஆரோக்கியமாக எதிர்கொள்ளுங்க, அதைத்தான் நம்ம சொல்றோம். அதை விட்டுட்டு அவதூறான அரசியலை எதிர்கொள்ளாதீங்க, அவதூறான அரசியலை எதிர்கொள்ளாதீங்க. இப்ப வரைக்கும் நான் சொல்றேன், எல்லாரும் எவ்வளவு விமர்சனங்களை முன்வைக்கும் போது தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் என்ன விமர்சனங்களை, எவ்வளவு ஆரோக்கியமான விமர்சனங்களை முன்வைக்கிறாரு. இது வரைக்கும் யாருடைய தனிப்பட்ட விடயங்கள் குறித்து பேசியிருக்கிறாரா? இது வரைக்கும் ஏதாவது கருத்துக்களை வெளியிட்டிருக்கிறாரா? அரசியல் குறித்து மட்டும்தான் பேசுறாரு. அவருடைய கட்சியில இருக்கக்கூடியவங்களை கூட இதுவரையில அவதூறாக பேசாதீங்கன்னு சொல்லியிருக்கிறாரு. ஆனா இப்ப ஒரு பாஜகவினுடைய மாநில தலைவர் ஏங்க ஸ்டாலின் அங்கிள் அப்படின்னு சொன்னதுக்கு அண்ணாமலைக்கு எவ்வளவு கோபம் வந்துச்சு தெரியுமாங்க? அண்ணாமலைக்கு ஸ்டாலின் அங்கிள்னு சொன்னதுக்கு அண்ணாமலைக்கு எவ்வளவு கோவம் வந்துச்சு. பத்திரிகைக்காரங்க எல்லாம் அப்படியே இப்போ காப்பி டீ எல்லாம் தூக்கி எறிகிறான். எங்க விவாத நிகழ்ச்சிகள்ல எப்பட்றா எங்க முதல்வரை பத்தி நீ ஸ்டாலின் அங்கிள்னு சொல்லலாம்னு. அவர் ஏதோ அங்கிள்னு சொல்லிவிட்டாப்புல. அவர் அங்கிள்னு சொன்னதே தப்பு தான். ஏன்னா இவர் வயசு என்ன, அவர் வயசு என்ன, இவர் சொல்லிவிட்டாப்புல. அப்படி சொன்னதுக்கு எப்பட்றா நீ சொல்லலாம்? உடனே இந்த கட்சிக்காரவங்க அந்த கட்சிக்காரவங்க அவரு இவர் எல்லாம் பேசுனாங்க. எல்லாரும் பயங்கர எல்லாரும் கண்டனம் தெரிவிக்கிறாங்க. அது எப்படி ஸ்டாலின் அங்கிள்னு சொல்லலாம் அப்படின்னு. அப்போ அது சொன்னதெல்லாம் தப்பா. அன்னைக்கு பாஜகவில் இருக்கிறவங்க எல்லாரும் விமர்சனம் பண்ணாங்க. பாஜகவில் இருக்கக்கூடிய எல்லாரும் அது எப்படி அங்கிள்னு சொல்லலாம், அண்ணாமலையெல்லாம் அதுக்கு மேலே போய் ஏறி அடிச்சாப்புல, அதெல்லாம் செஞ்சாப்புல. ஆனால் இன்னைக்கு தனிப்பட்ட ஒரு வாழ்க்கை குறித்து நம்ம ஆளு பேசிட்டு இருக்கிறாரு. நம்ம நயினாரு தனிப்பட்ட வாழ்க்கை குறித்து எந்த விதமான ஆதாரமும் இன்றி ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவரை பொதுத்தலங்களில் பேசினா இது எவ்வளவு பெரிய கேவலத்துக்கு சமம். காரி மூஞ்சில துப்புறது, இதை துப்புனாலும் கூட அசிங்க, இதை விட கேவலங்க. அவ்வளவு அசிங்கமான ஒரு விடயம்ங்க அது. ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவர் குறித்து பொதுத்தலங்கள்ல இவ்வளவு ஒரு அவதூறாக பேசுவது அப்படிங்கிறது ரொம்ப கேவலமானது, அருவருப்பானது, அசிங்கமானது. இதைத்தான் நான் உங்கள்கிட்ட கேட்கிறேன். ஐயா எம்ஜிஆர் தனிப்பட்ட வாழ்க்கை குறித்து பேசிருங்க, அம்மையார் ஜெயலலிதாவினுடைய தனிப்பட்ட வாழ்க்கை குறித்து பேசுங்க, ஐயா கருணாநிதி அவர்களினுடைய தனிப்பட்ட வாழ்க்கை குறித்து பேசுங்க. இதெல்லாம் நீங்க பேசிக்கிட்டு வாங்க. இல்லைன்னா பயில்வான் ரங்கநாதன் கூட உட்காந்துக்கிட்டு போய் நீங்களும் பயில்வான் ரங்கநாதன் உட்காந்து இது விஷயம் குறித்து பேசுங்க, தப்பே இல்லை. ஒரு அரசியல் கட்சி நடத்தியான்னா இவர் பயில்வான் ரங்கநாதன் மாதிரி கிளம்பிட்டாப்புல. பயில்வான் ரங்கநாதனுக்கு தான் 5000 ரூபாய் கொடுத்தீங்கன்னா யாரை பத்தினின்னு சொன்னாலும் சொல்லுவாப்புல, யாரு படிதாண்டிய பத்தினின்னு சொன்னாலும் சொல்லுவாப்புல, யாரு வந்து 9 மணிக்கு தாப்பா போட்டதுன்னு கேட்டாலும் சொல்லுவாப்புல, நான் தான் விளக்கு பிடிச்சேன்னு வரைக்கும் சொல்லுவாப்புல. அந்த மாதிரி இன்னைக்கு இருக்கக்கூடிய விடயங்களை நயினார் நாகேந்திரன் கொஞ்சம் கூட ஒரு நாகரிகமாக இல்லாம ஒரு அநாகரிகமான ஒரு உச்சத்துக்கு சென்றிருக்கிறாரு. விமர்சனங்கள் என்பது அரசியல்ல விமர்சனங்கள் என்பது உங்களினுடைய விமர்சனங்களை ஆரோக்கியமாக முன்வைக்கணும். இப்படி அவதூறு, இப்படி ஒரு கேவலம், இப்படி விமர்சனம் செய்வதா உண்மையிலே சொல்றேங்க, பாஜக கட்சிக்காரங்க அருவருப்புங்கிறது இதை விட எதுவும் இல்லை. இந்த அம்மா வானதி சீனிவாசன் அந்த அம்மா வந்து என்ன சொல்றாங்க, நான் இது குறித்து அவரிடம் கேட்கின்றேன். என்னம்மா கேட்க போறீங்க? என்னம்மா கேட்க போறீங்க? உங்களுக்கு எல்லாம் அசிங்கமா இல்லை? இதெல்லாம் அசிங்கமா இல்லை? பாரதிய ஜனதா கட்சியில் எவ்வளவு பெண்கள் பயணிக்கிறாங்க, எவ்வளவு பெண்கள் பயணிக்கிறீங்க? ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையும் குறித்து தோல் உரிச்சு தொங்க விட்டுக்கிட்டு இருந்தா இது என்ன தமிழ்நாடா இல்லை என்ன நாடுன்னு கேட்குறேன். இது என்ன ரெட் லைட் ஏரியாவா? ஒவ்வொருத்தரையும் பற்றி தனிப்பட்ட வாழ்க்கையை குறித்து பேசிட்டு இருக்கிறதுக்கு அதை எப்படி பேச முடியும்?
பொதுத்தளங்கள்ல ஒருவரினுடைய குடும்பத்தை பற்றி பேசுவதற்கு எவன் ஒருவனுக்கும் அதிகாரம் கிடையாதுங்க. எவன் ஒருவனுக்கும் அங்கீகாரம் கிடையாதுங்க. அவன் மிட்டா மிராசா இருந்தாலும் சரி, அடுத்தவனுடைய குடும்பத்தை பத்தி நீ ஏன் பேசணும்? தனிப்பட்ட ஒரு முறையில விஜயின் மீது விமர்சனத்தை வைங்க. அவரு நேருக்கு நேராக எதிர்கொள்றாரு, நேருக்கு நேராக ஒரு ஆம்பளையா பேசுறாரு, ஒரு ஆண்மையுள்ள அரசியலை முன்னெடுக்கிறாரு. அப்படி முன்னெடுக்கும் போது நீங்க அதுக்கு பதில் சொல்லணும். இதில் எதுவுமே ஒரு கதைகளுக்கும் கட்டுரைகளுக்கும் நாம பேச முடியாது. கற்பனைகளையும் கதைகளையும் கட்டுரைகளையும் நாம உட்கார்ந்து சமூக வலைதளங்களில் பேச முடியாது. நடைமுறை விடயங்களை மட்டும்தான் பேச முடியும். உதயநிதி ஸ்டாலினுடைய தனிப்பட்ட வாழ்க்கையை நீங்க பேசிடுவீங்களா? ஐயா ஸ்டாலின் அவர்களினுடைய தனிப்பட்ட வாழ்க்கையை எடுத்து நீங்க பேசிடுவீங்களா? பேசிதான் பாருங்களேன். நயினார் என்ன ஆகுறாருன்னு பாருங்க. நயினார் என்ன ஆகுறாருன்னு பாருங்க. திமுகவினுடைய உதயநிதி ஸ்டாலின் அவர்களினுடைய தனிப்பட்ட வாழ்க்கையை எடுத்து பேசுங்க. என்ன ஆகுறீங்கன்னு நீங்க பாருங்க. பாருங்க ஐயா, பாருங்க. நீங்க அப்படியே உங்க கட்சிக்கு போயிட்டு அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் ஏன் திருமணம் பண்ணல, அம்மையார் ஜெயலலிதா அவர்களினுடைய தனிப்பட்ட வாழ்க்கை ஏன் இந்த பிரச்சனையில இருந்துச்சு, அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் எப்படி இந்த கட்சிக்கு வந்தாங்க, அம்மையார் ஜெயலலிதா அவர்களுக்கும் எம்ஜிஆர் அவர்களுக்கும் என்ன சம்பந்தம், இதையெல்லாம் நீங்க பேசுங்க பாஸ். இதெல்லாம் பேசுங்க ஐயா நயினாரு, எல்லாம் பேசுங்க. இது எல்லாத்தையும் நீங்க பேசுனீங்கன்னா மட்டும்தான் சமூக நீதி வந்து பிறக்கும். இதுதான் சமூகத்துக்கு தேவை, இதுதான் அரசியல். பாரதிய ஜனதா கட்சிக்காரவங்க இந்த திரைப்படங்கள்ல இருந்து வெளியில வர்ற கவர்ச்சி நடிகைகளை பூரா கொண்டு வந்து இருந்துக்கிட்டு கவர்ச்சிகரமா ஓட்டு கேட்கிறோம்னு சொல்லி கிளம்புனானுங்க. அதற்கப்புறம் ஊர்ல இருக்கக்கூடிய ரவுடிகளை பூரா ஒன்று சேர்த்துக்கிட்டு இந்த எந்த ரவுடி ஜெயில இருந்து வந்தாலும் இப்போ பாஜகவில் தான் பயணிப்பாங்க. எல்லாரையும் சேர்த்து வச்சுக்கிட்டு அநியாயமும் அட்டுழியமும் செய்ய ஆரம்பிச்சாங்க. இப்ப பாஜக ஒட்டுமொத்தமா சோலி முடிஞ்சு போச்சு அப்படிங்கிறதுக்காக இப்ப என்ன பண்றாங்கன்னா, தமிழ்நாட்டில் தமிழக வெற்றி கழகம் வந்ததுக்கு அப்புறம் இவங்களுக்கு தடம் இல்லாம போயிருங்கிறதுனால இப்ப என்ன பண்ணிட்டாங்கன்னா, இப்ப நேரடியாக தனிப்பட்ட வாழ்க்கையை தாக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இதுலங்க vijay அப்படிங்கிற ஒருத்தருடைய தனிப்பட்ட ஒரு வாழ்க்கையில எதுவுமே உறுதி இல்லாத ஒரு விடயங்களை பேசக்கூடாது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நயினாருடைய சொந்தக்காரன் அண்ணன் சீமான் இருக்காப்ல, சீமான் அண்ணனுடைய அந்த விஜயலட்சுமியுடைய பிரச்சனை கூட ஆதாரங்களோடு அங்கீகரிக்கப்பட்டது தான். அது ஆதாரங்களோடு இருந்த பிரச்சனை. அந்த அம்மா வழக்குகள் தொடர்ந்தாங்க. இன்னைக்கு வரைக்கும் தனிப்பட்ட ஒரு வாழ்க்கையில அவரின் மீது இருக்கக்கூடிய விமர்சனங்களை இன்னைக்கு வரைக்கும் vijay பேசியிருப்பாரா? vijay பேசியிருப்பாரா? அதுதான் ஒரு நல்ல மனுஷனுக்கு அழகு. நல்ல ஒரு மனுஷனுக்கு அதுதான் அழகு. நல்ல ஒரு பண்பு இருக்கிற மனுஷனுக்கு அதுதாங்க அழகு. அதுதான் இன்னைக்கு எல்லாரினுடைய தனிப்பட்ட ஒரு வாழ்க்கையிலையும் பல்வேறு விதமான சர்ச்சைகளும் சம்பவங்களும் பிரச்சனைகளும் இருக்கத்தான் செய்யுது. இப்ப அண்ணன் சீமானவர்களை விமர்சனம் பண்றதுக்கு ரொம்ப தூரம் நீங்க போக வேண்டாம். ஒரே ஒரு விஜயலட்சுமியை வச்சு பேசிட்டு போயிடலாம். பேசியிருக்கிறாங்களா யாராவது?
சில்லி வண்டுகள் பேசலாம், அதை யாராவது இவன் அவனை பேச, அவன் இவனை பேச, அப்படி பேசிட்டு போகலாம். ஆனால் ஒரு அரசியல் கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு தலைமை பொறுப்புகள் இருக்கக்கூடிய நீங்கள் இது போன்ற விடயங்கள்ல செயல்படுவது அப்படிங்கிறது எவ்வளவு பெரிய ஒரு ஒரு என்ன ஒரு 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 கேவலமான ஒரு பண்பற்ற ஒரு ஒரு அயோக்கியத்தனமான பேச்சா இருக்கு. உங்ககிட்ட எதுவும் ஆதாரம் வச்சிருக்கிறீங்களா? எதுவும் வீடியோ கிளிப் இருக்கா? இல்லை நீங்க போய் எதுவும் விளக்கு பிடிச்சிங்களா? என்னையா நடக்குது? நீங்க யார் யா விஜய்க்கு? விஜய்க்கு உங்களுக்கு என்ன சம்பந்தம்? உங்க கட்சி, நீங்க உங்க கட்சியை பார்க்கணும். அதை விட்டுவிட்டு அடுத்தவன் வீட்டுக்குள்ள என்ன நடக்குது, அடுத்த வீட்டு கதவை நீங்க ஏன் திறந்து பார்க்குறீங்க? பாரதிய ஜனதா கட்சிக்காரனோட கொள்கை என்னன்னா, நீங்க எப்பவும் விளக்கு பிடிக்கிறதோ கட்சி கதவை திறந்து வைக்கிறதெல்லாம் உங்களுக்கு இயல்பு. எப்பவும் நீங்க 24 ஹவர்ஸ் கதவை திறந்து வச்சிருப்பீங்க, அது உங்களுக்கு இயல்புங்க. திறந்து வச்சிருப்பீங்க. வாங்க கூட்டணிக்கு நாங்கள் காத்துக்கிட்டு இருக்கிறோம், வாங்க 24 மணி நேரம் நாங்கள் கூட்டணிக்கு காத்து வச்சிருக்கிறோம், வாங்க அப்படிம்பீங்க. இது உங்களுடைய இயல்பு. ஆனால் இங்கே பொறுத்தவரையில தமிழக வெற்றிக் கழகம் என்கின்ற ஒரு கட்சி புதியதாக வளர்ந்து வந்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு கட்சி, தமிழக அரசியல் வரலாற்றில் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துகின்ற ஒரு கட்சி. அப்ப இதனுடைய காழ்ப்புணர்ச்சியால நீங்க என்ன பண்றீங்க? ரவுடிசம் அரசியலை கையில் எடுப்பீங்க. இப்ப அவதூறு அரசியலை அள்ளி தூவுறீங்க. அதானேங்கய்யா? இதுதான் உங்களுடைய ஒரு ஆரோக்கியமான ஒரு அரசியலா? முதல்ல நீங்க உத்தமரான்னு பாருங்க ஐயா, நீங்க உத்தமரான்னு பாருங்க. நெல்லை பகுதியில் இருக்கக்கூடிய கனிம வளங்களை பூரா கொள்ளையடிச்சிருக்கிறீங்க. உங்க மீது எவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு, எவ்வளவு பெரிய சம்பவங்கள்லாம் நீங்க வரலாற்று தவறுகளை எல்லாம் பண்ணி வச்சிருக்கிறீங்க. அதற்கப்புறம் நீங்க 4 கோடி ரூபாயை கட்டுக்கட்டா வாங்கி அனுப்பிச்சு அதுலையும் சிக்கி தவிச்சிருக்கிறீங்க. முதல்ல ஐயா நீங்க முதல்ல குளிங்க, நல்லா சுரண்டி அழுக்கெல்லாம் தேய்ச்சி குளிங்க. அடுத்தவங்களை பத்தி நீங்க கவலைப்பட வேணாம். அடுத்தவங்களை யாரையும் நீங்க குளிக்க வைக்க வேண்டாம். உங்க வேலை என்னவோ நீங்க அதை மட்டும் பாருங்க ஐயா. உங்க வேலை என்னவோ நீங்க அதை மட்டும் பாருங்க ஐயா நயினாரு. வேற எதுவும் நீங்க பண்ண வேணாம். உங்க பொழப்ப பாருங்க, உங்க குடும்பத்தை நல்லா வச்சுக்கோங்க. உங்க பையனுக்கு அடுத்த ஒரு சீட்டு வேணும், உங்க பையனை எலெக்ஷன்ல தேர்தலில் நிக்க வைக்க போறீங்க, சீட்டு வேணும், அதெல்லாம் பாருங்க. உங்க இந்த ஒரு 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 குடும்பத்தினுடைய தலைவனாக ஒரு பொறுப்பா நடந்துக்கோங்க ஐயா நயினாரு. உங்க குடும்பத்தினுடைய வீட்டில் உள்ளவங்க மதிக்கணும், உங்க வீட்டில் உள்ளவங்க மதிக்கணும். உங்க வீட்லையும் பெண்கள் இருக்கிறாங்க. கொஞ்சம் நாகரிகமாக கண்ணியத்தோடு பேசுங்க. எதுவும் தண்ணி கிண்ணியை போட்டு வந்து பேசிட்டீங்களா உண்மையாக ஒத்துக்குங்க. அதான் சாராயத்தை குடிச்சு உணர்ச்சி வசப்பட்டேன் ஏதாவது ஒன்று சொல்லுங்க. கேட்டா இவர் அப்படியே இவர் சட்டமன்றத்தில் அப்படியே ரொம்ப அமைதியாக இருப்பாராம், யாரு கூடயுமே பேச மாட்டாராம். அதனால இவர் பேசுனது எல்லாத்துக்கும் அந்த அம்மா வானதி ஸ்ரீனிவாசனுக்கு பெரிய ஆச்சரியமா அதிசயமா இருக்குதான். ஆமா, இவர் ஆச்சரியம் அதிசயம்தான், இவர் பெரிய உத்தமர், இவர் தான் காமராஜருக்கே அரசியல் சொல்லி கொடுத்தவர், இவர் எவ்வளவு பெரிய உத்தமர் தெரியுமா, 4 கோடி ரூபாய் கட்டுக்கட்டா எடுத்து அனுப்பிச்சு விடலை, ஓட்டுக்கு காசு கேட்கல, கனிம வளங்களை கொள்ளையடிக்கல, இவர் கல்குவாரிகள் எல்லாம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கல, இவருக்கு என்ன எண்ணற்ற அங்கு இங்குனும் இவருக்கு எல்லா விதமான எந்த வகையில சட்டவிரோதமான கனிம வளங்களை கொள்ளையடிக்கணுமோ எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாப்ல. இது எல்லாம் நம்ம நயினார் ஐயா பண்ணிக்கிட்டு இருக்கிறாப்ல. ஆனா இங்கே பொறுத்த வரைக்கும் இவர் தான் மிகவும் உத்தமர். இவர் மட்டும்தான் உத்தமர். இவர் சட்டத்திற்கு புறம்பாக எதையுமே நடக்கல, அப்படிதான் இருக்கு. கனிம வளங்களுக்கு எதிராக vijay வந்து பேசும்போது அன்னைக்கு தான் வாயை திறந்தாரா? கனிம வளங்கள் கொள்ளையடிக்கப்படுகின்றன அப்படின்னு vijay கேட்ட கேள்விக்கு நயினாரு அன்னைக்கு கோவப்பட்டு கனிம வளங்களா இங்க எங்கே கொள்ளையடிக்கிறாங்கன்னு ஒரு கேள்வி கேட்டுருப்பாப்லையா? இல்ல. இது வரைக்கும் ஏதாவது பேசியிருக்கிறாரா நயினாரு? நயினாரினுடைய நார வாயும் இந்த நார அரசியலும் நாத்தம் எடுத்து போய் பாஜகவை தமிழ்நாட்டில் ஒழிப்போம், பாஜகவை தமிழ்நாட்டில் இருந்து ஒட்டுமொத்தமாக அப்புறப்படுத்துவோங்கிறது இது நம்ம அதாவது தவளை தன் வாயால கெடுங்கிற மாதிரி பாஜக காரனுக்கு ஒரு சில பேர் ஓட்டு போடலான்னு இருந்தான். ஆனா அந்த ஓட்டுக்கும் இவரே இப்ப ஆப்பு வச்சுட்டாரு. இதுதான் உண்மை. இங்கங்க ஒரு அரசியல் கட்சிகள்ல ஒரு பொறுப்புகள்ல இருக்கிறவங்க அந்த பொறுப்புகளை உணர்ந்து செயல்படணுங்க. அந்த பொறுப்புகளை விட்டு விட்டு அவதூறாக, அசிங்கமாக, அருவருப்பாக, அயோக்கியத்தனமாக பேசுவது ஒரு காலத்திலும் ஏற்றுக்கொள்ளப்படாது. அதைத்தான் நான் கேட்கிறேன். இதே வார்த்தையை நான் கேட்கிறேன். அதிமுகவில் பயணிக்கிற உத்தமர்கள் எல்லாத்தையும் கேட்கிறேன். அதிமுகவில் பயணிக்கக்கூடிய உத்தமர்கள் உங்க அம்மையார் ஜெயலலிதாவினுடைய தனிப்பட்ட வாழ்க்கை குறித்தோ எம்ஜிஆர் அவர்களினுடைய தனிப்பட்ட வாழ்க்கை குறித்தோ நீங்க தயவு செய்து பேச முடியுமா? கேள்விகளை கேட்க முடியுமா? அல்லது ஐயா நம்ம இதுல இருக்கிறவங்க திமுகவில் இருக்கிறவங்க ஐயா கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கை குறித்தோ, ஐயா ஸ்டாலின் அவர்களுடைய வாழ்க்கை குறித்தோ, அல்லது உதயநிதி அவர்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கை குறித்தோ பேச முடியுமா? நாம் தமிழர் கட்சியில பயணிக்கிறவங்க அண்ணன் சீமான் அவர்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கை குறித்து நீங்க பேச முடியுமா? பேச முடியுமா? பேச முடியாதுங்க. தனிப்பட்ட ஒரு வாழ்க்கையில எல்லாருடைய வாழ்க்கையிலையும் எங்கெங்கேயோ எல்லா விதமான பிரச்சனைகளும் இருக்கு. ஆனாலும் இவரு thrisha அவர்கள் குறித்து பேசியது மிகவும் கண்டிக்கத்தக்கது. நம்மகிட்ட எந்த விதமான ஒரு ஆதாரங்களும் இல்லை. vijayக்கு ஒரு மனைவி இருக்கிறாங்க, அவருக்கு ஒரு மகன் இருக்கிறாரு. அவங்க குடும்பத்தில் பிரச்சனை இருந்தால் அவங்க பார்த்துக்க போறாங்க. இவர் எதுக்கு போய் இந்த வேலையை பார்க்குறாரு? இவர் எதுவும் வந்து வெத்தலை பாக்கு வச்சு கூப்பிட்டு குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்த்து வைங்கன்னு சொன்னாங்களா? இல்லை இவர் எதுவும் பனையூரில் ரியல் எஸ்டேட்டு போய் இடம் வாங்கி கொடுத்து வீடு கட்டி கொடுத்தாரா? இல்லை இவர் எதுவும் vijayக்கு ஸ்பான்சர் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரா? யாருங்க இந்த நயினாரு? நீங்க ஒரு அரசியல் கட்சி தலைவன்னா உங்க கட்சியை வளர்க்கறதுக்கும் உங்க கட்சியினுடைய தேவைகளை மட்டும் நீங்க பார்ப்பதை விட என்னங்க அது? ஸ்டாலின் அங்கிள்னு சொன்னதுக்கு போற வரவெல்லாம் பேசினான் vijay, அது எப்படிங்க ஸ்டாலின் அங்கிள்னு பேசலான்னு. ஆனா இன்னைக்கு நயினாரு பேசின பேச்சுக்கு எவன் என்ன பதில் சொல்ல போறான்? நயினாரு என்ன வேணாலும் பேசலாம், நயினாரு எப்படி வேணாலும் பேசலாம். என்னங்கப்பா இது? நான் இப்பவும் சொல்றேங்க, ஐயா மோடி அவர்களுடைய தனிப்பட்ட ஒரு வாழ்க்கை குறித்து பேசுனீங்கன்னா ஏன்னா நாரி போயிடும், நாரி போயிடும். இங்கே யாருக்கும் பேச தெரியாமலோ இல்லை, இது எல்லாம் ஒரு நாகரிகம் இருக்கு, எல்லாருக்கும் பண்பாடு இருக்கு. தனிப்பட்ட ஒரு வாழ்க்கையில யார் எப்படி இருந்தாலும் அதை பற்றிய கவலையும் அக்கறையும் அடுத்தவர்களுக்கு தேவையற்றது. அடுத்தவர்களுடைய குடும்பத்தை பத்தி பேசுறது அயோக்கியத்தனமானது. கோழைங்க. நயினாரு ஒரு கோழைன்னு நான் சொல்றேன். நயினாரு ஒரு கோழை. அரசியலை நேருக்கு நேராக எதிர்கொள்ள திராணி இல்லாத நயினாரு அரசியலை ஆரோக்கியமாக சந்திப்பதற்கு தில்லு இல்லாத நயினாரு இது போன்ற விடயங்களை ஒரு கேவலமான ஒரு அவதூறுகளை பேசுவது உண்மையிலேயே அரசியலினுடைய ஒரு அயோக்கியத்தனத்திற்கு உச்சமானது அப்படிங்கிறத நான் வன்மையாக கண்டிக்கிறேன். நயினாரினுடைய நாரா வாய்க்கு நிச்சயமா பாஜகவில் இருக்கிறவனே ஏற்றுக்க மாட்டான், இதை பாஜகவில் உள்ளவனே ஏற்றுக்க மாட்டான். நீ அரசியலை ஆரோக்கியமாக எதிர்கொள்ளு, அதை விட்டு விட்டு உன்கிட்ட என்ன ஆதாரம் இருக்கு ஒருத்தரை பற்றி அவதூறாக பேசுவதற்கு? அவரினுடைய குடும்பத்தை பற்றி பேசுவதற்கு உனக்கு என்ன அதிகாரம் இருக்கு, ஆதாரம் இருக்கு? அவர் இன்னைக்கு என்ன ஒரு சாதாரண ஆளா? அவர் ஒரு சாதாரணமான ஒரு ஆளா? ஒரு திரைபிம்பத்தில் இருக்கக்கூடிய தமிழகத்தினுடைய உச்ச நட்சத்திரம். அவரை பற்றி ஒரு விடயங்கள் பேச வேண்டும் என்றால் உறுதிப்படுத்தி விட்டு பேசலாம், தப்பு இல்லை. ஆனால் நம்ம புரோக்கர் வேலை செய்யற மாதிரி, நம்ம தான் போய் எல்லா வேலையும் பார்த்து கொடுத்த மாதிரி, நம்ம தான் போய் விளக்கு போட்டு கொடுத்த மாதிரி, இல்லை நம்ம தான் போய் பெட்ரூமை செட் பண்ணி விட்ட மாதிரி பேசுறது இது என்னங்க பாஸ் நியாயம்? இது என்னங்க நியாயம்? அண்ணாமலை இதுக்கு என்ன பதில் சொல்லுவார்? அண்ணாமலை பாருங்க, கொஞ்ச நாள் தலைமறைவாயிடுவார், பேசவே மாட்டார் பாருங்க. இது குறித்து எவனா பாஜகவில் இருக்கிறவன ஆரோக்கியமாக பேச சொல்லுங்க பார்ப்போம். ஒருத்தன் பேச மாட்டான். ஏன்னா இங்கே பாதி பேர் கல்யாணமே பண்ணக்கூடாதுன்னு இருக்கிறான், பாதி பேர் கல்யாணமே பண்ணக்கூடாதுன்னு இருக்கிறான். எங்கே? பாஜகவில் கல்யாணமே பண்ணக்கூடாது. ஜி வாங்க ஜி, ஜி என்னங்க ஜி அப்படின்ட்டு பாதி பேர் தெரியுறான். இப்போ இந்த பாதி பேர் இப்படிலாம் தெரியுறதுனால பாஜகவில் இந்த ஆர்எஸ்எஸ் குறித்தோ, இந்த ஆர்எஸ்எஸ்னுடைய கொள்கை கோட்பாடுகள் குறித்தோ, இந்த ஆர்எஸ்எஸ்ல பயணிக்கிறவருடைய தனிப்பட்ட வாழ்க்கை குறித்து பேசுனீங்கன்னு வைங்களேன், நாரி போயிடும், நாத்தம் எடுத்து போயிடும். எப்படியெல்லாம் அவதூறுகளை திணிக்கிறானுங்க பார்த்தீங்களாங்க. இன்னொருத்தன் கிளம்பி இருக்கிறான். இன்னொருத்தன் யாரோ ஒருத்தன் vijayக்கு வந்து உதவியாளராக 10-12 வருஷம் இருந்தானா.
vijay ராத்திரி வரும்போது இவன் தான் சாப்பாடு எடுத்து வைப்பானா. சாப்பாடு எடுத்து வச்ச உடனே அவர் வந்து சாப்பிட்டு ஒரு நாள் டப்புன்னு எட்டி நெஞ்சில் வச்சாராம். அவர் தான் அவருக்கு உதவியாளராம். என்னன்னு கேட்டால் அடுத்த நாள் வந்து இவர்கிட்ட மன்னிப்பு கேட்டாராம். ஏன்னு கேட்டால் ராத்திரி நான் உணர்ச்சி வசப்பட்டுட்டேன்னாராம். எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனம் ஏங்க! உதவியாளராக இருக்கக்கூடிய நாய் சாப்பாடு எடுத்து வைக்கிற நாயை அவர் ஏங்க வெட்டி உதைக்க போறாரு? எதுக்குங்க எட்டி உதைக்க போறாரு? அவர் தண்ணியை போட்டிருந்தாராம். யாரு இவன் சொல்றான். பணத்திற்காக என்னென்ன அயோக்கியத்தனமான வேலைகளை செய்கிறான். விஜய்க்கு நீ உதவியாளராக இருந்தேன்னா, விஜய்க்கு உதவி செய்கிற வேலையை நீ பார்த்துருந்திருக்கலாம். உதவினா என்ன, சாப்பாடு எடுத்து வைக்கிறது, இந்த வேலையை நீ பார்த்துருந்தேன்னா அதுக்கும் உன்னை எட்டி உதைக்கிறதுக்கு என்ன சம்பந்தம்? இப்போ நீ ஒரு சமையல்காரனாக இருந்து சமையல் நல்லா பண்ணலை, உப்பும் இல்லை உரப்பும் இல்லைன்னு சொல்லி ஏதாவது ஒரு திட்டிருந்தா கூட நியாயம். உதவியாளரை திட்டுவதற்கு இங்கே என்ன இருக்குது? இங்கே விடயங்களில் சிந்தித்து செயல்படுங்க. ஒருவரை நேரடியாக எதிர்கொள்வதற்கு இன்றைய காலங்களில் நேரடியாக எதிர்கொள்வதற்கு யாருக்கும் துப்பு கிடையாது. ஆரோக்கியமான அரசியலை முன்னெடுப்பதற்கு இங்கே யாருக்கும் துப்பு கிடையாது. அவதூறான அரசியலை முன்னெடுப்பதற்கு தான் இங்கே எல்லாரும் இருக்கிறான். ஒருத்தனை பற்றி விமர்சனங்கள் செய்ய வேண்டும் என்றால் அவதூறான விமர்சனங்களை பண்ணணும்னா, அசிங்கமாக பேசணும்னா, தான் வெற்றி பெற மாட்டோம் அப்படின்ற ஒரு நிலைப்பாடு இருந்தால் இப்படி தான் இருப்பாங்க அப்படிங்கிறதுக்கு இதை விட ஒரு உதாரணம் வேறொன்றும் இருக்க வாய்ப்பில்லை. நயினாரு ரொம்ப நல்லவர்லாம் கிடையாதுங்க. நயினாரு பெரிய உத்தமர்லாம் கிடையாதுங்க. நயினாரு பொது வாழ்க்கையில் நேர்மையான ஒரு அரசியல்வாதிலாம் கிடையாதுங்க. நயினாரு கனிம வள கொள்ளை, இயற்கை கொள்ளை, அந்த கொள்ளை, இந்த கொள்ளை, இந்த எல்லா கொள்ளையையும் அடித்து இது எல்லாம் முடித்து அவர் ஏரியாவில் அவர் தான் டானு. அவர் ஏரியாவில் அவரே டானா இருந்து அதற்கப்புறம் இப்போ நீங்கள் சமீப காலங்களில் ஒரு 4 கோடி ரூபா கட்ட அனுப்பிச்சுட்டு இருந்தாப்புல இல்லை, இது எல்லாம் இங்கே பண்ணி இந்த எல்லா விதமான அயோக்கியத்தனங்களையும் செய்து இதுவரையில் அவரின் மீது பாஜகவினுடைய அவர் ஒரு ஆளாக இருக்கிறங்கிறதுனால அவர் மீது எந்த விதமான ஒரு நடவடிக்கைகளையும் எடுக்காமல் இதுவரையில் அவர் நடமாடி கொண்டிருக்கக்கூடிய ஒரு உத்தமர். இதுதான் அவர். முதல்ல இவரே சரி கிடையாது, இவரே ஒரு பெரிய ஊழல்வாதி, இவரே ஒரு பெரிய குற்றவாளி. ஆனால் இவர் அவரை வந்து எந்த விதத்தில் தாக்குறாரு அப்படிங்கிறத நீங்கள் பார்த்து கொள்ளுங்கள். சிந்தியுங்கள் இளைய தலைமுறைகளே. அதாவது நான் சொல்றேன், உள்ளூர்ல ஓணாம் பிடிக்க தெரியாதவன் உடையார் பாலத்துக்கு போறேன்னு சொல்லி பஸ் எடுத்து போய் உடையார் பாலத்தில் ஓணாம் பிடிச்சானா. அந்த கதையா நம்மாலு விஜயை ஆரோக்கியமாக எதிர்கொள்வதற்கு திராணி இல்லாமல் தில் இல்லாமல் இவர் என்ன பண்றாரு, இப்ப எப்படி அவதூறம் எடுத்துக்கிட்டு போறாரு. அதற்கப்புறம் நம்ம நாயனாருக்கு நானே சொல்றேன், கூரை ஏறி கோழி பிடிக்க தெரியாதவன் வைகுண்டம் ஏறி போனாங்கிற மாதிரி நான் இதே கேள்வியை நம்ம நயினார்கிட்ட கேட்கிறேன், உள்ளூர்ல அரசியல்ல ஆரோக்கியமான ஒரு அரசியல் செய்து ஆரோக்கியமான விமர்சனங்களை வைத்து தில்லும் திராணி இல்லாத நம்ம உள்ளூர்ல கோழி பிடிக்க தெரியாதவர் இணையதளங்கள் வழியா அப்படியே வந்து ஏறி வந்து வைகுண்டத்துக்கு வந்த கதை தான் இந்த கதை. இப்போ உள்ளூர் அரசியலை நீங்கள் முன்னெடுப்பதற்கு தில்லும் திராணியும் இல்லாத நயினாரு இப்ப என்ன பண்றாப்புல, எங்கிருந்தாம விமர்சனங்களை முன்வைக்கிறாரு. இது என்னையா அது? என்ன இதெல்லாம் ஒரு பேச்சுங்கய்யா ஒரு அரசியல்ல? ஒருத்தன் ரோட்ல இருக்கிறவன் ஒரு கமெண்ட்ஸ்ல எழுதுறவன் அசிங்க அசிங்கமா பேசுவான். அவன் பேசுற பேச்ச ஒரு பாஜகவினுடைய ஒரு கட்சி தலைவராக இவர் பேசியிருக்கிறாரு. இப்ப இதுக்கு வந்து நீங்க என்ன பண்ண போறீங்க? இதற்கு பாஜக என்ன சொல்ல போகுது? பாஜக நயினாரை நீக்குமா? இல்ல நயினாருக்கு இன்னும் ஒரு சான்றிதழ் கொடுத்து நீங்க நல்லா பேசுறீங்க பேசுங்கன்னு சொல்ல போகுதா? இல்ல நான் என்ன சொல்றேன்னா, நயினாரு நீங்க நேரா போங்க, நம்ம உங்க பைல்வான் ரங்கநாதன் இருப்பாப்புல, அவர் கூட சேர்ந்து ஒரு கூட்டணி வச்சு நீங்க ரெண்டு பேரும் யூடியூப் சேனல்ல உட்காந்து பேசிக்கிட்டே இருங்க. ரெண்டு பேரும் பேசுனீங்கன்னு வைங்களேன், யார் யாரு கூட போனா, யார் யார் விளக்கு பிடிச்சா, யார் எங்கெல்லாம் பெட்டு கிட்டு போட்டு நாங்கெல்லாம் செட் பண்ணி கொடுத்தோம், ரூம் பிடிச்சி கொடுத்தோம், நாங்கள் தான் இந்த புரோக்கர் வேலை பார்த்தோம் அப்படின்னு நீங்கள் ரெண்டு பேரும் பேசுனீங்கன்னா இந்த நாடும் வளரும், இணையதளங்கள் வளரும், சமூகம் உங்களை பற்றி பெருமையாக பேசும். நீங்கள் போடுற வீடியோஸ் எல்லாம் மில்லியன் கணக்கில் போகும். அந்த வேலையை பாருங்கள் ஐயா நயினாரு. நயினாரினுடைய நாரவாய்க்கு நெருப்பு தமிழனுடைய கடுமையான கண்டனங்களை பதிவு செய்கிறேன். அரசியலை அரசியலாக பாருங்கள். அரசியல் என்பது எப்பொழுதும் ஆரோக்கியமான விமர்சனங்களாக இருக்கட்டும். இன்றைக்கு இளைஞர்கள் அரசியலுக்கு வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. இளைஞர்கள் அரசியலில் பயணிக்க இன்றைய காலங்களில் விரும்பிட்டாங்க. இளைஞர்கள் அரசியலுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. இது இன்று பேசப்படுகின்ற ஒன்றாக இருக்குது. அதனால தேவையில்லாமல் இந்த ஐயா நயினார் ஐயா உங்கள் நாரவாயை கொஞ்சம் அடக்கி பேசுவது உங்களுக்கும் நல்லது, உங்களினுடைய அரசியல் எதிர்காலத்துக்கும் நல்லது. இல்லைன்னா போகிற வர்றவங்களாம் அந்த ரோட்டில் போகிற நாயை சூன்னு சொல்லிட்டு போகிற மாதிரி வச்சு கிழிச்சு தொங்க விடுவான். தேவையில்லாமல் உங்கள் குடும்பத்துக்கு நீங்கள் கெட்ட பேர் வாங்கி கொடுக்காதீங்க. நன்றி, வணக்கம். நெருப்பு தமிழன் சமூக ஆர்வலர்.